ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் Kalyan jewellers chit scheme 2024 பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸில் நம்ம சிட் ஸ்கீமில் ஜாயின் பண்ணோம்னா நம்ம வாங்குகிற நகைக்கு 20.5% wastage வரை டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. இந்த வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா இதுவரை யாருமே கொடுக்கல இவ்வளோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ். ஏன்னா வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 18% வரை நம்ம வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிக்கலான்னு சில நகை கடையில் சொல்கிறாங்க. ஆனால் வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸில் மட்டும்தான் 20.5% wastage வரை உள்ள நகைகளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ் சிட் ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜரு, எவ்வளோ மந்த்து நம்ம பே பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் கோல்டு ரேட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஒரு தங்கம் நம்ம வந்து டைரெக்டாக வாங்கணும் அப்படின்னாலும் ஒரு தங்க நகையை நம்ம டைரெக்டாக வாங்க போனால் வேஸ்டேஜிலே பாதி பணம் நம்மளுக்கு போயிடுது. மினிமம் பார்த்திங்கன்னா 1 கிராம் தங்கம் வாங்குகிற அளவுக்கு கூட வேஸ்டேஜு போகுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்மளுக்கு ஆல்ரெடி தங்கம் விலை ஏறிடுச்சு. அதோடு வந்து நம்மளுக்கு வேஸ்டேஜு, மேக்கிங் சார்ஜஸ்ஸு, ஜிஎஸ்டின்னு போடும் பொழுது நம்ம ஒரு 2 கிராம் தங்கமே வாங்கிடலாம். அந்த அளவுக்கு வேஸ்டேஜு இப்போல்லாம் போடுறாங்க. இந்த வேஸ்டேஜிலேருந்து நம்ம தப்பிக்கணுன்னா நம்ம அதிகமாக வேஸ்டேஜு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குற நகைச்சீட்டில் நம்ம ஜாயின் பண்ணால் மட்டும்தான் அந்த வேஸ்டேஜிலேருந்து நம்மளால் தப்பிக்க முடியும். அப்படி ஒரு வேஸ்டேஜு அதிகமாக டிஸ்கவுண்ட் பண்ணி தர ஜுவல்லரி ஷாப் தான் இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸு. இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸில் நம்ம நகைச்சீட்டு ஜாயின் பண்ணோன்னா என்னென்ன ப்ரொசீஜர் பார்த்திங்கன்னா, நம்ம கல்யாண் ஜுவல்லர்ஸில் சீட்டு போடுறோன்னா எத்தனை மந்த்து ஸ்கீம் இருக்குன்னா 11 மந்த்து ஸ்கீம் தான் இருக்குது. மினிமம் நம்ம வந்து 1000 ரூபாய் பே பண்ணலாம். அப்படி நம்ம பே பண்ணுற அமௌண்ட்டை வந்து இந்த ஜுவல்லரி ஷாப்பில் பணமாகவும் வரவு வைக்கிறாங்க, கிராமாவும் வரவு வைக்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளாக அமௌண்ட்டு மந்த்லி நம்ம 5000 பே பண்ணுறோம். இன்றைக்கி தங்கம் விலை அதாவது 29/5/2024 அன்றைக்கி 6775 ரூபா. நம்ம 5000 ரூபா இந்த டேட்டில் நம்ம பே பண்ணுறோன்னா அமௌண்ட்டை 5000 ரூபா வச்சுருவாங்க. அதை கிராமாக கன்வெர்ட் பண்ணி 0.800 மில்லிகிராமுன்னு வரவு வைப்பாங்க. நம்ம 11 மாதம் கழித்து பார்க்கும் பொழுது அமௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் ஆட் ஆகிருக்கு, கிராமில் எவ்வளோ கிராம் ஆட் ஆகிருக்குன்னு கம்பேர் பண்ணி நம்மளுக்கு அமௌண்ட்டில் எவ்வளோ கிராம் தங்கம் வாங்க முடியுது, கிராமில் எவ்வளோ தங்கம் வாங்க முடியுது, எவ்வளோ கிராம் தங்கம் வாங்க முடியுதுன்னு சொல்லி பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். அதனால் இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாயின் பண்ணோம்னா நம்மளுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் தினம் தினம் கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. இது மாதிரி அமௌண்ட்டாகவும் கிராமாகவும் வரவு வைக்கிற கடையில் நம்ம ஜாயின் பண்ணும் பொழுது நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டாகவும் நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்கும், கிராமாக வாங்கினாலும் பெனிஃபிட்டு இருக்கும். அது மாதிரி இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸில் நம்ம அமௌண்ட்டை ரெண்டு விதமாக வரவு வைக்கிறாங்க. இந்த சீட்டில் நம்ம ஜாயின் பண்ணோன்னா டைரெக்டாக போய் தான் ஷோரூமில் ஜாயின் பண்ண முடியும், ஆப்லலாம் ஜாயின் பண்ண முடியாது. வேஸ்டேஜ் அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி 20.5% எந்த ஜுவல்லரி ஷாப்பும் கொடுக்காத அளவுக்கு இவங்க வேஸ்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வேஸ்டேஜ் போனாவே நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா மில்லிகிராமோ அல்லது கிராமோ நம்ம வாங்கிக்கிட்டு வர முடியும். இந்த ஸ்கீமில் நம்ம ஜாயின் பண்ணுறோம் அல்லது வேறு ஏதாவது நம்ம கல்யாண் ஜுவல்லர்ஸ் ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறோன்னா எல்லா ஸ்கீமுக்கும் அவங்க வந்து கிஃப்ட்டு தராங்க. அதுவும் வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வெரைட்டிஸான கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாதம் நான் போய் ஜாயின் பண்ணுறேன்னா இந்த மாதம் வேறு கிஃப்ட் இருக்கும், அடுத்த மாதம் ஜாயின் பண்ண போகிறவங்களுக்கு வேறு மாதிரி கிஃப்ட்டு இருக்கும். பர்டிகுலராக இந்த கிஃப்ட்டுன்னு தான் கிடையாது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. டேக்ஸ் பார்த்திங்கன்னா எல்லா ஜுவல்லரி ஷாப்பில் பே பண்ணுற மாதிரி ஜிஎஸ்டி நம்ம பே பண்ணி தான் ஆகும். கல்யாண் ஜுவல்லர் ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, அவங்களுடைய ரெகுலர் கஸ்டமராக ஆகிட்டிங்கன்னா அங்கே கோல்டு காயின் நீங்கள் வாங்கினீங்கன்னா 22 கேரட்டுக்கு 1% தான் வேஸ்டேஜ் போடுறாங்க. இதே 24 கேரட்டு கோல்டு காயின் வாங்கினீங்கன்னா 1.5% தான் வேஸ்டேஜ் போடுறாங்க. ஆக மொத்தம் வந்து நம்ம நார்மலாக ஒரு சீட்டாக ஜாயின் பண்ணும் பொழுது கல்யாண் ஜுவல்லர்ஸில் வேஸ்டேஜும் அதிகமாக நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி வாங்க முடியும். அதே நேரத்தில் காயினாக நம்மளால் வந்து குறைவான வேஸ்டேஜில் வாங்க முடியும் அந்த கல்யாண் ஜுவல்லர்ஸில். உங்கள் வீட்டுக்கு அருகில் கல்யாண் ஜுவல்லர்ஸ் இருந்தால் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப ப்ரீஷியஸான ஸ்கீமு, டிஸ்கவுண்ட் அதிகமாக நம்ம வேஸ்டேஜுக்கு கொடுக்குற ஸ்கீமு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.